நாடு முழுக்க மக்களவை தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடைபெற்று முடிந்துள்ளது. பாஜக தலைமை வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றியது. எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்த இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. பாஜக இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் மட்டும் வென்றதால் கடந்த முறை போல தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உருவானது. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த முறை அறுபத்தி இரண்டு தொகுதிகளில் வென்ற பாஜக தற்போது முப்பத்தி மூன்று இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக ராமர் கோயில் அமைந்துள்ள அயோத்தியில் பாஜக தோல்வியை தழுவியது. தமிழகம் முழுவதும் புதுச்சேரியை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாஜக என மும்முனை போட்டி நிலவியது. ஆனால் இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணியை வென்று வரலாறு படைத்தது. சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார். இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய கார்த்தி சிதம்பரம், தமிழகத்தில் இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி என்பது முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றி. மாநில உரிமைகளை மதிக்கும் மதச்சார்பற்ற அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்லும் இந்தியா கூட்டணி சித்தாந்தத்திற்கு கிடைத்த வெற்றியாகவே இதை நான் பார்க்கிறேன். தமிழ்நாடு ஹிந்தி ஹிந்துத்துவ அரசியலை விரும்புவது கிடையாது. எல்லோரையும் அரவணைத்து செல்கிற அரசை தான் விரும்புகிறது. இந்த முறை பிரதமராக Modi தொடர்ந்து நீட்டிப்பாரா என்ற கேள்விக்கு, கடந்த இரண்டு முறை ஒரு அசுர பலத்துடன் கூடிய மெஜாரிட்டியுடன் பாஜக ஆட்சி புரிந்தது. நாடாளுமன்றத்திற்கு வந்து பதில் சொல்லும் பழக்கமே அவருக்கு கிடையாது. ஒரு மைனாரிட்டி அரசை நடத்திய அனுபவம் பிரதமர் Modi க்கு இல்லை. எல்லோரையும் அரவணைத்து செல்லும் மனப்பான்மை அவருக்கு இருக்கிறதா இல்லையா என்று தெரியாது. கூட்டணி அரசில் மற்ற கட்சிகளையும் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டிய சூழல். நாடாளுமன்றத்திற்கு வந்து பதில் சொல்வது எல்லாம் அவருக்கு புதிய அனுபவம். அதை எப்படி கையாளப் போகிறார் என்பது தெரியவில்லை என்றார். அயோத்தியில் பாஜக வெற்றி பெறவில்லை என்பதை தான் ராமர் கொடுத்த வரமாக தான் கருதுவதாக தெரிவித்த அவர், அதிமுகவை பொறுத்தவரை பெரிய அரசியல் கட்சி, இரட்டை இலை சின்னம் அடித்தளம் வரை சென்றுள்ளது. மக்களவை தேர்தலை என்ன சொல்லி சந்திப்பது என்ற தயக்கத்தில் இருந்தனர். அதிமுகவில் உள்ள பிளவை பயன்படுத்தி குளிர் காயலாம் என்று பாஜக நினைத்தால் அவர்களின் கனவு நிறைவேறாது என்று தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், அதிமுக பெரிய அரசியல் கட்சி, அவர்களின் சின்னம் கிராமம் வரை உள்ளது, அவர்களுக்கு தொண்டர் இருக்கிறார்கள். அதை எந்த காலத்திலும் குறைத்து மதிப்பிட மாட்டேன். பாஜகவுக்கு கிடைத்த வாக்குகள் அவர்களுடைய ஓட்டுகள் என்று சொல்ல முடியாது. சமுதாய ரீதியான அமைப்புகளோடு கூட்டணி வைத்திருந்தார்கள். அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களை வேட்பாளர்களாக இருந்ததால் வாக்குகள் பெற்றது. இது முழுமையான வாக்குகள் என்று நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் வாக்குகள் வாங்கி இருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். அந்த வாக்குகள் அவர்களின் முழுமையான வாக்கு அல்ல. ஒரு சமுதாயத்தை சாராத வேட்பாளரை போட்டியிட வைத்திருந்தால் அந்த வாக்குகள் கிடைத்திருக்குமா இல்லையா என்பது கேள்விக்குறி. அதுபோலதான் அவர்கள் வைத்திருக்கும் அந்த அமைப்புகளின் கூட்டணி. இல்லை என்றால் இந்த வாக்குகள் வந்திருக்காது என்றார். நேற்று அண்ணாமலையின் பிறந்த நாள். அதற்கு எனது வாழ்த்துக்கள். அண்ணாமலை அரசியல் உண்மைகளையும் தனது உயரத்தையும் அறிந்திருக்கவில்லை. அதனால் தான் படுதோல்வியை சந்தித்துள்ளார். அண்ணாமலைக்கு நல்ல பிறந்தநாள் பரிசு நேற்று கிடைக்கவில்லை.
தமிழ்நாட்டின் கள நிலவரத்தை அவர் புரிந்து கொண்டு இருப்பார் என்று நம்புகிறேன். நான் பதவியேற்ற பின் செய்யும் முதல் நடவடிக்கை சிவகங்கை மற்றும் பொன் அமராவதி பேருந்து நிலையங்களை மேம்படுத்துவதுதான். நீண்ட நாள் கிடப்பில் கிடக்கும் ரயில்வே திட்டத்தையும் கொண்டு வர நடவடிக்கை மேற்கொள்வேன். மாநில உரிமைகளை மதிக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைந்தால் பல்வேறு மாநிலங்களில் பறிக்கப்பட்ட உரிமைகளும் திட்டங்களும் திரும்ப கொடுக்கப்படும் என்று கூறினார். பின்னர் சந்திரபாபு பற்றிய கேள்விகளுக்கு பதிலளித்தவர், இது என்னுடைய ஸ்தானத்தை தாண்டிய கேள்வி, இதுக்கெல்லாம் என்னால் பதில் கூற முடியாது. எங்களுடைய கூட்டணி சிறப்பாக இருக்கிறது. எங்களுடைய கட்சி கூட்டணிக்கு புதிதான கட்சிகள் வருகின்றதா என சொல்லும் நிலைமையில் நான் இல்லை என்றார்.